வணக்கம் மிதுன ராசி சனி பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு சனி பகவான் கும்ப இருந்து பயிற்சி பெற்று மீன ராசியில் அமருவார் மிதுன ராசிக்காரர்களுக்கு பத்தாம் ராசியில் சனி பகவான் அமர்ந்தால் பல வகையான தொழில் மாற்றமும் இடமாற்றமும் பொருளாதார உயர்வில் தடைகளும் உடல் நலத்தில் சில பாதிப்புகளும் தருவார் காரணம் இருக்குது பத்தாம் இடத்தில் குரு பகவானே வந்தாலும் பதவிக்கே ஆபத்து அந்த வகையில் சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கும்போது மிதுன ராசிக்காரர்கள் சில மாதங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டிய கட்டாயத்தில்தான் கிரக அமைப்புகள் இருக்கின்றது சனி பகவானை பொறுத்தவரையில் மந்தக்காரகன் கரியவன் நீதிமான் சூரிய புத்திரன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய சனி பகவானை பொறுத்தவரையில் நற்பலன்களை அள்ளி கொடுக்கின்ற ராசிகள் என்று வந்துவிட்டால் அதில் மிதுன ராசிக்கும் செய்வார் ஆனால் மூன்று ஆறு பதினோராம் இடங்களில் வரும்போது மிகச் சிறப்பான பலன்களை தருவார் மிதுன ராசிக்காரர்கள் இது சனி பகவானை மட்டும் வைத்து சொல்லக்கூடிய பலன்களாக இல்லாமல் குரு ராகு கேதுக்களையும் ஒரு நிலையில் பார்த்து அதற்கு பிறகு பலன்களை சொல்ல வேண்டும் எதற்காகன்னு கேட்டிங்கன்னாக்கா சனி பகவான் ஓரளவுக்கு நல்லதே செய்தாலும் குரு பகவான் நற்பலன்களை தருகின்ற ஸ்தானத்தில் இல்லை இதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் பயிற்சி பெற்றதும் குரு பயிற்சி இருக்கு ராகு கேது பயிற்சி இருக்கு அந்த கிரகங்கள் பாதகத்தை செய்யும்போது சனி பகவான் மட்டும் சாதகமான பலன்களை தந்தால் அவ்வளவு சிறப்பாக இருக்காது ஆனால் தொழிலில் மாற்றம் இருக்கும் செய்கிற தொழிலை விட்டுட்டு வேறொரு தொழிலை செய்யலாம் என்கின்ற எண்ணங்கள் வரலாம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு தொழில் வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவும் தருவதற்குண்டான வாய்ப்புகள் சனி பகவானால் கட்டாயம் இருக்கும் காரணம் பத்தாம் இடத்திலிருந்து சனி பகவான் சனி பகவானுக்கு மூன்று பார்வைகள் உண்டு மூன்று ஏழு பத்தாம் ராசிகளை பார்ப்பார் அப்படி பார்க்கும்போது சனி பகவான் மீன ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியை பார்ப்பார் ரிஷப ராசி என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு பனிரெண்டாம் ராசி விரயங்கள் அதிகரிக்கும் பொருளாதாரம் விரயம் ஏற்படும் செய்கிற தொழிலில் மந்த நிலையும் தடங்கல்களும் முட்டுக்கட்டைகளும் கட்டாயமாக இருக்கும் அடுத்ததாக சனி பகவான் அவர் இருக்கின்ற ராசியிலிருந்து ஏழாம் ராசியாக கன்னி ராசியை பார்ப்பார் மிதுன ராசிக்காரர்களுக்கு அது நான்காம் ராசி அப்படியென்றால் சுகஸ்தானம் பாதிக்கும் உடல் நலத்தில் பாதிப்பு தேவையில்லாத அலைச்சல் மன உளைச்சல் பண விரயம் பொருள் விரயம் இப்படிப்பட்ட பாதகங்களை செய்து கொண்டிருப்பார் செய்கிற தொழிலில் திடீரெனு எதிரிகளும் எதிர்ப்புகளும் அதிகரிக்கும் அவருடைய பத்தாம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பார் மிதுன ராசிக்காரர்களுக்கு தனுசு ராசி என்பது ஏழாம் ராசி ஏழாம் ராசியை சனி பகவான் பார்வை செய்ததும் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை நண்பர்களிடையே பிரச்சனை வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை குடும்பத்தில் பிரச்சனை ஆக மொத்தத்தில் சனி பகவான் இருக்கிற இடமும் பெரிதளவு வெற்றியை கொடுக்காது பார்க்கின்ற இடமும் பெரிதளவு நற்பலன்களை செய்யாது சனி பகவான் பத்தாம் இடத்தில் தசம கேந்திரத்தில் அமர்ந்துவிட்டால் விட்டால் மிகப்பெரிய யோகம் வரும் என்னாலே சொல்ல முடியும் அப்படி சொல்லி அது நடக்காமல் போனால் மனசுக்கு கஷ்டமாக இருக்கும் இந்த ஒரு பதிவாகப்பட்டது மிதுன ராசிக்காரர்களுக்கு புரிதலுடன் நிதானமாகவும் பொறுமையாகவும் கேட்டாலே பல வகையில் உங்களை காப்பாற்றி கொள்ளலாம் சனி பகவான் பேர்ச்சி ஆவதற்கு ஏழு எட்டு மாதங்களுக்கு முன்பதாகவே பலன்களை உங்களுக்கு சொல்லப்படுவது எதற்காகனு கேட்டீங்களேனாக்கா விழிப்புடன் இருக்க வேண்டும் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சனி பகவான் பேர்ச்சி ஆவதற்கு ஆறு மாதங்களுக்கு முன்பதாகவே அவருடைய பலன்களை கொடுப்பதற்கு ஆரம்பித்து விடுவார் நற்பலன்களாக இருந்தால் நற்பலன்களும் கெடு பலன்கள் தருவதாக இருந்தால் கெடு பலன்களும் ஆரம்பித்து விடும் ஆகையால் குருவும் சரியில்லை விரய குருவாக இருக்கிறார் சுபகிரகம் என்பதனால் சுப விரயங்களை கொடுத்து கொண்டு சனி பகவான் பேச்சு பெற்ற இரண்டு மாதங்களுக்கு பிறகு குருவும் பேர்ச்சி ஆவார் ஆனால் ஜென்ம ராசியில் அமருவார் ஜென்ம ராசியில் என்ன வனவாசம் சொல்லுவாங்க வீட்டை விட்டு வெளியில் போகிறது குடும்பத்தை விட்டு வெளியில் போகிறது செய்கிற தொழில் பிடிக்கலன்னு போறது வருமான குறைவா இருக்குன்னு போறது தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுப்பது பண விரயம் ஏற்படுறது பொருள் விரயம் ஏற்படுறது வெளிநாட்டுக்கு போறது வெளியூருக்கு போறது இப்படியெல்லாம் பாதகத்தை தந்து கொண்டு இருப்பார் இந்த நிலையில் சனி பகவானும் சரியில்லாமல் போய்விட்டால் உங்களுடைய வாழ்க்கை என்பது பல வகையிலும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களாக இருக்கும் இதில் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக கொடுக்க போவது ராகுகேது ராகு கேது பயிற்சியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே இருப்பதினால் கேது பகவான் மூன்றாம் ராசிக்கு வந்துவிட்டால் நற்பலன்களை தருவார் ஆனால் தனக்காரகன் பொருளாதாரத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானே உங்களுக்கு பாதகமாக இருக்கும்போது கேது பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய பாதகங்களிலிருந்து காப்பாற்றி கொண்டு உங்களுக்கு நடக்கக்கூடிய கெடு பலன்களிலிருந்து காப்பாற்றுவதற்கே நேரம் இருக்கும் ஆனால் ராகு கேது பயிற்சி ஆனவுடன் சில மாதங்கள் உங்களுக்கு பாதகத்தை கொடுத்தாலும் அடுத்தடுத்து வருகின்ற குரு பயிற்சி சனி பயிற்சியால் மிகப்பெரிய யோகத்தை பெறலாம் ஏன்னு கேட்டிங்கனாக்கா இப்போ பத்தாம் இடத்திற்கு வரக்கூடிய சனி பகவான் இரண்டரை ஆண்டு காலங்களுக்கு பிறகு பதினோராம் இடத்திற்கு உபஜயஸ்தானத்திற்கு வந்து விடுவார் அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கை என்பது இதனால் வரையில் இல்லாத அளவிற்கு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும் அதற்கு சில ஆண்டுகள் பொறுமையாக இருக்க வேண்டும் சனி பகவானை பொறுத்த வரையில் மூன்று இடங்களில் நற்பலன்களை தருவார் சொல்லியிருக்கும் பத்தாம் இடம் பழுதில்லை என்றாலும் பத்தாம் இடம் என்பது பொருள் விரையும் தொழில் மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் பல வகையான சிக்கல்களை கொடுக்கின்ற ஸ்தானமாகவே இருக்கும் நற்பலன்களை மட்டும் சொன்னால் போதும் என்று நினைக்காமல் கெடுபலன்கள் கேட்டால் அதிலிருந்து கெடுப்பலன்கள் வராமல் தடுத்து கொள்வதற்குண்டான வழியும் சொல்கிறேன் கேட்டு பயன்பெறுங்க பத்தாம் இடத்திற்கு குரு பகவான் மிதுனராசிக்கு வந்தவுடனே தொழில் பெரிதளவு வெற்றி கொடுக்காது அதற்கு நிதானமும் பொறுமையும் மிக அவசியம் மிதுன ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே மென்மையானவர்களும் உண்மையானவர்களுமாகவே இருப்பார்கள் மென்மையானவர்கள் எப்பொழுதுமே பெரிதளவு கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் தங்களுக்கு எதுவுமே கஷ்டம் வந்தாலும் பொறுமையாக இருந்து வாழ்க்கையை நடத்தி செல்வதில் மிக உயர்ந்தது மிதுனம் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் இரண்டரை ஆண்டு காலங்களில் பல வழிகளிலும் கஷ்டங்களாகவே இருக்கும் பொருளாதாரத்தில் யாரிடமாவது கடன் வாங்குவது அல்லது கடன் கொடுப்பது அல்லது யாருக்காவது முன்ஜாமீன் கொடுப்பது யாருக்காவது வந்து நீங்கள் உதவியை செய்வது இந்த காலகட்டங்கள் அவ்வளவு சிறப்பாக இருக்காது வீணான பிரச்சனைகளும் வீணான கலகமும் வீணான மன சஞ்சலமும் கொடுக்கும் சங்கடங்கள் அதிகமாக இருக்கின்ற காலகட்டம் என்பதனால் மிதுனம் மிக கவனம் உங்களுடைய தொழிலில் திடீர் எதிரிகளோ அல்லது எதிர்ப்புகளோ இருந்தால் பொறுமையாக கடந்து செல்வது உத்தமம் இந்த நாட்களில் விரயங்கள் அதிகமாக இருப்பதினால் அது சுப விரயமாக மாற்ற வேண்டுமென்றால் திருமணம் செய்யலாம் இடம் வாங்கலாம் வீடு கட்டலாம் அல்லது தொழிலை வந்து ஓரளவுக்குத்தான் நீங்கள் முதலீடு போட்டு செய்யணுமே தவிர அதிகப்படியாக கடன் வாங்கி செய்வது சிக்கலை கொடுக்கும் பல வகையிலும் உங்களுக்கு நற்பலன்கள் நடக்க வேண்டுமென்றால் இத்தகையான செயல்களிலிருந்து விலகி இருப்பது மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவானால் பெரிதளவு நன்மை இல்லை ஆனால் கெடு பலன்கள் குறைந்து காணப்பட வேண்டுமென்றால் நீங்கள் மிக கவனமாக செயல்படுத்த வேண்டும் யாராவது ஒருத்தர் சொந்தக்கார காசு கேட்டாங்க அவங்க நல்லவங்க அவங்க கட்டாயமாக எந்த விதமான பாதுகாத்த செய்யாதவங்கனாலும் நம்பிக்கை கொடுக்கக்கூடாது காரணம் கேட்டீங்களாக்கா குரு பகவான் சரியில்லாத போது பேசும் வார்த்தை கூட சில நேரங்களில் பகையாக மாறும் உண்மையை மறந்துவிட்டு பொய்மையை தேடி செல்லக்கூடும் அத்தகையான காலகட்டமாக இருப்பதினால் மிதுனம் மிக கவனமாக இருந்தால் இந்த இரண்டரை ஆண்டு காலம் தான் அது கூட ரெண்டரை வருஷத்தில் சனி பகவான் வக்கரம் பெறுறது இருக்குது குரு பகவான் பயிற்சி இருக்குது ராகுகேது பயிற்சி இருக்குது பெரிதளவு உங்களுக்கு கஷ்ட நஷ்டம் வராமல் இருக்க வேண்டுமென்றால் ஆரம்பத்தில் சற்று கடுமை காட்டக்கூடிய சனி பகவானின் கோபத்திலிருந்து மீண்டு வர வேண்டுமென்றால் பொறுமையும் நிதானமும் இறை நம்பிக்கையும் குலதெய்வ வழிபாடும் யாரிடமாவது கடன் கொடுப்பது கடன் பெறுவது யாருக்காவது நீங்கள் உதவியை செய்துவிட்டு உபத்திரவத்தை வாங்காமல் இருந்தாலே போதுமானது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்